கள்ளக்குறிச்சி மெடிக்கல் காலேஜில் வந்து ஆண்டு விழா நடந்துச்சு. ஸோ அதுக்கு என்னை கூப்பிட்டுருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது, செம்மையாக இருந்தது. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது பார்க்கும்போது. என்னால் தான் வந்து அவ்வளோ ஹாப்பியாக என்ஜாய் பண்ணி வந்து நான் பார்த்துட்டு இருந்தேன். சூப்பராக இருந்தது. Thank you.
மாற்றம்ன்ற சேவை அமைப்பு மூலியமா இன்னைக்கு ராகவா லாரன்ஸ் அண்ணன் வந்து கள்ளக்குறிச்சியில வந்து டிராக்டர் வாங்கினாரு. இதே போல தமிழ்நாடு ஃபுல்லா வழங்கிட்டு இருக்காரு. அந்த மாற்றம் அமைப்புல நீங்களும் ஒரு அங்கமா இருக்கீங்க.
ஆமாம்,
அது என்ன மாதிரியான மனநிலை?
மனநிலைனா அதாவது நல்லதுக்காக மக்களுக்கு தேவையான விஷயங்களை தேவையானவங்களுக்கு போய் சேர்க்கறதா மாற்றம். அதை அண்ணன் பண்றாங்க, கூடவே நானும் இருக்கேன். இப்போ ரொம்பவே ஹாப்பி, சந்தோஷம்.
Thank you, தேங்க்யூப்பா, வணக்கம்ப்பா. உண்மையிலே சாதாரண பார்க்கணும் சிம்பிளா இருப்பாரு. 23 நாடுகள், 17 விருதுகள், 3 கின்னஸ் ரெக்கார்ட்.
இருங்க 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 இருங்க.
இதெல்லாம் வாங்கணும்னு நினைச்சாரு, கண்டிப்பா வாங்கிடுவாரு.
அப்பதான் பார்த்தேன், என்னடா நம்ம இவ்வளவு புகழ்றானேன்னு பார்த்தேன்.
ஏன்னா அந்த அளவுக்கு அவ்வளவு ஜாலியான ஒரு மனிதர். ஐபிஎல் காலேஜ்னாலே வந்து பசங்க ஃபர்ஸ்ட் இயர் படிக்கும் போது அர்ஜுன் ரெட்டி மாதிரி இருப்பாங்க. ஃபைனல் இயர் படிக்கும் போது ஒட்டுமொத்த பேப்பர்ஸ் இருக்கிற பேஸ்புக் குப்பை தொட்டி மாதிரி சாமி ஆடுவாங்க. காரணம், பசங்க வந்து எப்பயுமே வந்து பசங்களுக்கும் பொண்ணுங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கு. மெடிக்கல் காலேஜ் பசங்களோட மெயின் ஜாப் என்னன்னா, காலையில ஒரு பொண்ணை மீட் பண்ணோம், அதுக்கப்புறம் அந்த பொண்ணோட இன்ஸ்டா ஐடி கண்டுபிடிச்சி சேட் பண்ணோம், நைட் அந்த பொண்ணு அந்த பையனை பிளாக் பண்ணோம். ஸோ இது மட்டும் தான் ரெகுலராக நடந்துட்டே இருக்கு.
ஹலோ ஹலோ,
உங்க எல்லாருக்கும் கேஜிஎஃப் நான் ஒன்று சொல்றேன், ஒரு பொண்ணு உங்களை பிளாக் பண்ணா நீங்க கேங்ஸ்டர், இருக்கிற ஒவ்வொரு பொண்ணு உங்களை பிளாக் பண்ணா நீங்க தான் மான்ஸ்டர். ஸோ ஹாப்பியா இருங்க, சந்தோஷமா இருங்க, செமையா இருங்க. என்ன ஏதோ பேச வந்தீங்க, இது பண்றேன் மைக்.
மைக்கு சரியில்லப்பா, அதான் பார்த்தேன்.
ஆக்சுவலாக வந்து உண்மையிலேயே ஓகே, உண்மையிலேயே வந்து மெடிக்கல் காலேஜ்ல எனக்கு ரொம்ப ரொம்ப மரியாதை அதிகம் ஸ்டூடெண்ட்ஸ் பார்க்கும்போது. ஏன்னா ஒரு உயிர் போயிடக்கூடாதுன்னு சொல்லி நீங்க உயிரை கொடுத்து படிச்சுட்டு இருக்கீங்க. ஸோ ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம்.
ஆக்சுவலா நானும் வந்து ஒரு மெடிக்கல் ஸ்டூடெண்ட் ஆயிருக்க வேண்டியது தெரியுமா?
ஆமா, இதுதான் கிட்னிலாம் திருடுவாங்க. சரி,
டேய், உண்மையிலேயே மெடிக்கல் ஸ்டூடெண்ட்.
அனைவரும் கனவு காணுங்கள், வெற்றியை நோக்கி ஓடுங்கள். Thank you and Jai Hind.
thank you, thank you, thank you. Super. நிறைவா நம்மளுடைய அள்ளி அள்ளி கொடுத்த கரங்களுக்கு சொந்தக்காரன் நம்மளுடைய புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் சார் வந்து பேச அப்படின்னு பார்ப்போம்.
என்ன இல்லை சார், நம்ம நாட்டுல ஒரு இந்தியா 20 பாகிஸ்தானுக்கு சமம், ஒரு இந்தியா 50 ஐரோப்பாவுக்கு சமம். இந்தியா கண்டிப்பா வல்லரசு ஆகும் சார். என்னையா காசு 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 காசு, செத்தா கூட அண்ணா குடி அத்தனை தான் குழி குழியா புதைக்கிறா. இந்த கேப்டன் மண்ணை விட்டு மறைந்தாலும் மாணவர்கள் மனதை விட்டு ஒருபோதும் மறைய மாட்டார்.
Okay, thank you, thank you.